அடிமைத்தனத்தை வெறுக்கவும் விடுதலை உணர்ச்சியை தூண்டவும் எந்த இன்னல்கள் வந்தாலும் போராட வீதிக்கு வந்து திரண்டு நிற்கவும் முன்வருமாறு மக்களது உள்ளங்களோடு உரையாடல் நடத்திய முக்கியமான தலைவர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. அவரது மொழியை அறிந்திராத மக்கள் கூட லட்சக்கணக்கில் அவர் பயணம் செய்யும் ரயில் தடத்தின் நெடுக ராப்பகலாக காத்திருந்து தரிசித்து முழக்கம் எழுப்பி எழுச்சி பெற்று திரும்பியது உலக அரசியலில் அசாதாரண நிகழ்வுகளின் வரிசையில் இருப்பது. சாதி மத இன பேதங்களை கடந்து சக மனிதர்களை அன்போடு மதிக்க ஓயாது கற்பித்துக் கொண்டே இருந்தார் காந்தி. அவரது வாழ்க்கையே அவர் மற்றவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்த வகுப்பறை. ஒடுக்கப்பட்ட மக்கள் பால் அவரது இதயம் இருந்தது. அடுத்த பிறவியில் தாழ்த்தப்பட்ட பெற்றோருக்கு ஒரு பெண் குழந்தையாக நான் பிறக்க விரும்புவேன். அவர்கள் எதிர்கொள்ளும் அவமதிப்பு, அவமானம், கொடுமைகளை நான் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னார் அவர். மேட்டுக்குடியில் பிறந்தவர்கள் தங்களது முன்னோர்கள் செய்துள்ள சமூக கொடுமைகளை நேர் செய்ய தாங்கள் இழிவானது என்று கருதும் வேலைகளை எல்லாம் இனி தாங்கள் செய்ய வேண்டும் என்றார் மகாத்மா. டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கும் காந்திக்கும் இடையே நிறைய முரண்பாடுகளும் மாற்று கருத்துகளும் நிலவின. ஆனால் அம்பேத்கரை பெரிதும் மதித்த காந்தி சுதந்திர இந்தியாவின் முதல் அமைச்சரவையில் அவர் இடம்பெற வேண்டும் என்பதில் தீர்மானமாக இருந்தார். சமூக சீர்திருத்தங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துக் கொண்டே இருந்தார். விடுதலை போராட்ட காலத்தில் ஏராளமான தலைவர்களை, அறிஞர்களை, கவிஞர்களை சந்திக்க கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் இன்னும் ஆரோக்கியமான சமூகத்தை அமைப்பதற்கான சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வதற்கு பயன்படுத்திக் கொண்டே இருந்தார். நாடு முழுவதும் பயணம் செய்தது மட்டுமல்ல, வெவ்வேறு வகை மனித மனங்களுக்குள்ளும் பயணம் செய்து பெற்ற அனுபவங்களில் இருந்து தனது பாதையை மேலும் செம்மையாக்கிக் கொண்டே செல்ல முயன்றவர் காந்தி. தனது பார்வையை திரும்ப திரும்ப சரி செய்து கொண்டே செல்லவும், தனது கருத்துக்களை திரும்ப திரும்ப செதுக்கிக் கொண்டே செல்லவும் அவர் வாழ்க்கை முழுக்க தன்னை முன்னிறுத்தியே பரிசோதனை செய்து கொண்டிருந்தார். எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்திலும் தான் தொடர்ந்து பேசி வந்திருந்தாலும் எழுதி வந்திருந்தாலும் கடைசியாக கூறிய கருத்துக்களை கணக்கில் கொள்ள வேண்டும். தனது முந்தைய மொழியை வைத்து தன்னை எடை போட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார் அவர். தனக்கு வரும் கடிதங்களுக்கு சளைக்காது பதில் எழுதி போட்டு வந்தவர். தனக்கு மாற்று கருத்து உள்ளவர்களை மதித்தபடியே அவர்களோடு விவாதித்தவர் அவர். வெறுப்பற்ற உள்ளம் வாய்த்திருந்தது அவருக்கு. அதனால்தான் சுதந்திரம் கிடைத்த அந்த நொடியில் தில்லியிலிருந்து கொண்டாடி கொண்டிராமல் நவகாலியில் இந்து இஸ்லாமிய மக்களுக்கு இடையே கலவரம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற உயரிய நோக்கில் தன்னை வருத்தி கொண்டும் தாக்குதல்களை புன்னகையோடு ஏற்றுக்கொண்டும் கண்ணாடி சில்லுகள் கழிவுகள் மீது நடந்து போய் மன்றாடி கேட்டு மோதலை நிறுத்துவதிலும் மும்முரமாக இருந்தார் மகாத்மா. அவர் இறை நம்பிக்கையை ஆழ்ந்திருந்தவர். ஆனால் அவரது கடவுள் எல்லோருக்குமான கடவுள். தனக்கு பிடித்த வடிவத்தில் தனக்கு பிடித்திருந்த பெயரில் இருக்கிறது என்று கூறிக்கொண்டார். தனது உள்ளத்திற்கும் உலகிற்கும் நேர்மையாக இருந்தார். திறந்த புத்தகமாக இருந்தது அவரது வாழ்க்கை. கடையனுக்கும் கடைத்தேற்றம் என்ற ரஸ்கின் புத்தகம் அவரது இதயத்திற்கு நெருக்கமாக இருந்தது.
அவரது உன்னத நோக்கம் அதை நோக்கிய நடையாக இருந்தது. அவரது கருத்துகளோடு யாரும் முரண்படலாம், ஆனால் அவரிடம் வஞ்சக நெஞ்சம் இருந்ததாக யாராலும் சொல்ல இயலாது. இப்படியான மனிதர் ஒருவர் ரத்தமும் சதையுமாக இவ்வுலகில் வாழ்ந்தார் என்று எதிர்கால உலகில் யாரும் நம்பக்கூட முடியாது என்று அதனால்தான் உலக புகழ்பெற்ற அறிவியலாளர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் குறிப்பிட்டார்.